om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு முக்கியமான செய்தியோடு தான் இந்த சாயப்பா உன்கிட்ட ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வந்திருக்கேன். உன் துணை மூலமாக உனக்கு பிரச்சனையும் கஷ்டமும் மன வருத்தமும் மட்டும்தான் இருக்குதுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் அவங்க மூலமாக தான் உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் செய்ய போகிறேன்ற உண்மையை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. யாருடைய துணை யாருக்கு எப்படிப்பட்டதாக அமையணுன்ற அனைத்தையும் முடிவு செய்வது முன் சாயப்பா நான் அல்லவா? என் பிள்ளைகள் யாருக்காவது நான் ஏதாவது ஒரு விஷயத்துல குறை வைப்பனா என்ன? கண்டிப்பா இல்லை. உனக்கு இயல்பாகவே பல நல்ல விஷயங்களை நான் உன்னை சுற்றி அமைச்சு கொடுத்திருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உன் கட்டுப்பாட்டுக்குள் இல்லாததாக, உன்னை மீறியதாக, உனக்கு தவறானதாக அமைஞ்சிருக்கதால அதை சரி செய்யும் விதமாக உன்னை நோக்கி அனுப்பப்பட்டவங்க தான் உன்னுடைய துணைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன் துணை மூலமாக தான் உன் வாழ்க்கையில மாற்றமும் முன்னேற்றமும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைவும் உண்டாக போகுது. எப்பவுமே அவங்கள பத்தி தப்பாவே நினைக்காம, குறை சொல்லிக்கிட்டே குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காம, அவங்க உனக்காக அனுப்பப்பட்ட மாபெரும் துணை, கடைசி வரைக்கும் உன் கூடவே இருக்க போறவங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட நான் சொல்றத கேளு. வாழ்க்கையில நீ முன்னுக்கு வரணும், மற்றவங்க முன்னாடி நல்லபடியா வாழணும்னு நினைக்கிறையா இல்லவா? அப்படின்னா உன் துணையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் உனக்காக நல்லது மட்டுமே செய்யக்கூடிய நோக்கத்தோட உன் நல்லதுக்காகவே உன்னை நோக்கி அனுப்பப்பட்டவங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க செய்கிறதையும் ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை ஒற்றுமையா சந்தோஷமா வாழ தயாராகு. வெற்றி பெறணும் ஜெயிக்கணுன்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுக்கு தான் வெற்றி பெறுவதற்கான சரியான வழி. நீ ஜெயிக்கணும் முன்னுக்கு வரணும்னா உடனே நடக்கணும்னு அவசரப்படாத. பதட்டப்படாம பொறுமையா இருந்தீன்னா உனக்கான நல்லது அனைத்தையும் உன் துணையின் மூலமாகவே நான் உனக்கு நல்ல விதமாக முடிச்சு கொடுப்பேன் என் செல்லமே. எப்பவுமே பிடிவாதக்காரங்களா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட வாதாடாத. முடிவு எடுத்துட்டு உன்கிட்ட வந்து பேசுறவங்க கிட்ட நீ விவாதிக்காதே. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களா அவங்க மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போ. புத்திசாலித்தனமான அறிவான பிள்ளையாகி இருக்கக்கூடிய உனக்கு உன் வாழ்க்கை வரலாறை மாபெரும் வெற்றியாக நான் அமைச்சு தரதான் போறேன். உனக்கு நிழலாக, உனக்கு ஆதரவாக, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கும்போது கண்டிப்பா நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உனக்கு கிடைச்சே தீரும். நீயும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராரு. நடந்ததும் நடந்துகிட்டு இருக்கதும் எல்லாமே இந்த சாயப்பா என்னுடைய செயல்தான். நடக்க போவதையும் கூட என் அருளால உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். நடந்ததை பத்தியே நினைச்சு நீ வருத்தப்படவும் வேணாம். இனி என்ன நடக்குமோ, வாழ்க்கை எப்படி மாறுமோ நினைச்சு நீ கவலைப்படவும் வேண்டாமே செல்லமே.
முடிஞ்சா உன்கிட்ட இருக்கக்கூடிய சில தாறுமாறான விஷயங்களையும் சில தவறான விஷயங்களையும் நீ திருத்திக் கொள்வதன் மூலமாக இந்த உலகத்தை உன்னால திருத்த முடியுங்கிறது தான் உண்மை. உன்னை பார்த்து உன் துணை மாறுவாங்க, உன் துணையை பார்த்து வெளியிருந்து பார்க்குறவங்க மாறுவாங்க. இப்படியே உலகம் தானாகவே ஒரு முடிவுக்கும் மாற்றத்துக்கும் வர்றதுக்கு முழு காரணமாக மூல காரணமாக நீ இருக்க முடியுன்றத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே. ஒவ்வொரு மனிதனும் இறந்த பிறகு என்ன நடக்கும்ன்றத யாராவது இதுவரைக்கும் உனக்கு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்களா? அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. அதே போலதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் எதிர்காலம் எப்படி இருக்கும், எப்படி மாறும்னு எவ்வளவுதான் தலைகீழா நின்று கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் கிடைக்காது. நீயும் இந்த நிகழ்காலத்தை நிம்மதியாக வாழ தயாராகு. உன் எதிர்காலத்தை அந்த எதிர்காலமே கவனிச்சுக்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் ஒருபோதும் வீணாக போக நான் விட்டுட மாட்டேன். உன்னுடைய ஒவ்வொரு நல்ல எண்ணத்துக்கும் சேர்த்து உனக்கான நல்ல பயனை நான் கொடுக்க தான் போறேன். நீயும் நல்ல எண்ணங்களோட நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. உழைக்காம சுலபமா வந்து சேர்ந்த பணமும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய மனசில்லாத உறவும் ஒருபோதும் உனக்கு நிரந்தரம் இல்லை. எல்லாருக்கும் உதவி செய், எல்லாருக்கும் நல்லதையே நினைக்க பழகு. அதன் மூலமா உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் இந்த சாயப்பா செஞ்சு கொடுப்பேன் என் செல்லமே. அடுத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கிற பாசமும் பணமும் கூட நீண்ட நாளும் நிலைக்காது, உடம்புலையும் உணர்வுலையும் கூட ஒட்டாது. யாரையும் ஏமாத்தாம சுய உழைப்பின் மூலமா சுய முயற்சியின் மூலமாக நீ வாழ்க்கையை ஜெயிக்கவும் சமாளிக்கவும் முயற்சி செய். உன்கிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு மனசுக்குள்ள ஆயிரம் பொறாமையையும் வஞ்சகத்தையும் வச்சுக்கிட்டு வாழக்கூடிய மனிதர்கள் உன்னை சுத்தி ஒரு சிலர் உறவுங்கிற பேர்ல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. எப்போதும் அவர்களை பற்றி புரிதலோட கவனமாக நீ இருக்க பழகு. எந்த சூழ்நிலையிலையும் நீ யாருடனும் உன்னை ஒப்பிட்டு உன்னை தாழ்ந்த ஆளாக நினைச்சுக்க வேண்டாம். எப்போதும் உன் மனசுல உனக்கான ஒரு உயர்ந்த இடத்தை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்திக்கணும். உனக்கு பிடிச்சதெல்லாம் உன் வாழ்க்கையில கிடைச்சிடாது. ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் கிடைச்சாலும் அது உன் வாழ்க்கையில நிலைச்சு இருக்காது. நிலைச்சு இருப்பதெல்லாம் உனக்கு மகிழ்ச்சியும் தந்து விடாது என் செல்லமே. ஆனா எது கிடைச்சாலும் கிடைக்காட்டியும், எது நிரந்தரமா இருந்தாலும் இல்லாட்டியும் வாழ்க்கை நீ வாழ்ந்துதானே ஆகணுன்றது தானே கட்டாயம். அதை புரிஞ்சுக்கிட்டு எது வந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு வாழக்கூடிய மனநிலையை உனக்குள்ள உருவாக்கிக்கோ. அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாத இந்த மனித பிறவியில என்ன நடந்தாலும் ஏத்துக்கிற மனப்பக்குவம் உனக்குள்ள வந்துருச்சுனாலே உன் வாழ்க்கை அழகானதாக அமைஞ்சிடும். நீ கடவுளிடம் வைக்கும் வேண்டுதலை மற்றவங்க யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது. நீ செய்கிற தான தர்மங்களை பற்றி பெருமையாக பேசவும் கூடாது. வீடு வாங்கி கட்டுறதா இருந்தாலும் சரி, அல்லது இடம் வாங்கினாலும் சரி, நீ எதிர்கால திட்டத்துக்காக ஏதாவது நல்ல திட்டம் போட்டு வச்சிருந்தாலும் சரி, உன் வேலையில் வர வருமானமாக இருந்தாலும் சரி, தொழிலில் வர லாபமாக இருந்தாலும் சரி, எதையுமே யாரிடமும் சொல்லாமல் அளவோடு அழுந்தினாலே உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும்.
நீ மனசு வருத்தப்படும்படி உன் வாழ்க்கையில உனக்கு கெடுதல் செஞ்சவங்க எல்லாரும் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். ஆனா உனக்கு கெடுதல் செஞ்சவங்களாம் கெட்டு போகணும், அழிஞ்சு போகணும், எல்லாமே உடனே நடக்கணும், அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும்னு ஒருபோதும் அவசரப்படாதே. எவ்வளவு தாமதமானாலும் கண்டிப்பா தர்மம் ஜெயிக்கும். நீ நேர்மையோட நில்லு, தைரியமா இரு. தோல்வி உன்னை துவண்டு போக விடாம நீ ஜெயிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் இந்த சாயப்பா உனக்காக செஞ்சு கொடுக்குறேன். நன்றியுள்ள மனிதன் என்ன சொன்னாலும் நம்பலாம். ஏன்னா நன்றி உள்ள மனிதர்கள் யாருக்கும் தீங்கோ துரோகமோ செய்ய மாட்டாங்க. வேஷம் போடும் மனிதர்களை நீ ஒருபோதும் நம்பக்கூடாது என் செல்லமே. எப்பவுமே நீ என்ன நல்ல விஷயத்தை செஞ்சாலும் அது திரும்ப நல்லபடியா உனக்கு பல மடங்கா வந்து சேரும். அதுவே யாருக்காவது கெடுதலோ தீங்கோ பொறாமையோ பட்டினா அதுவும் வட்டியும் முதலுமாக உன்னை வந்து சேருன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எல்லாருக்கும் நல்லதை செய். உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த சாயப்பா செஞ்சு கொடுக்குறேன். நீ மற்றவங்களுக்கு செய்கிறதெல்லாம் இன்னொருத்தர் மூலமாக உனக்கு வந்து சேரும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு யாருக்கும் எந்த தீங்கோ துரோகமோ செய்யாம எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை உனக்குள்ள வளர்த்துக்கோ. இந்த உலகத்துல பரம யோகியன் மாதிரி நல்லவன் மாதிரி உலகத்திலேயே உண்மையானவன் மாதிரி வலம் வரும் மனிதர்கள் எல்லாம் பொருத்தமா பொய் பேசி அந்த பொய்யை யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கேடிகளாக இருக்கிறாங்க. உண்மையை பேசக்கூடியவர்கள் நல்லவங்களா தெரிவதும் இல்லை, பொய் பேசி நடிக்கிறவங்க யோகியன் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. இதை நீ தான் புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில மனிதர்களிடம் கவனமாக பழகணும். நீ வாழும் போதே உன் வாழ்க்கையை ரசிச்சு வாழ கத்துக்கோ. எப்போ யார் எதை இழப்பார்கள் என இங்கு யாருக்கும் தெரியாதல்லவா? நீ செஞ்சது குற்றம்னு தெரிஞ்சும் அடுத்தவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க ஒருபோதும் தயங்காதே. தப்பு செஞ்சுட்டா இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறது எந்த விதத்திலும் உன்னை தரக்குறைவாகவோ தாழ்வாகவோ ஆக்கிடாது. எல்லார்கிட்டையும் நல்லவங்க போல அமைதியா ஒதுங்கி பதுங்கி நடிக்கக்கூடிய பல மனிதர்கள் இங்கு பொய்யானவர்களா போலியானவர்களா இருக்காங்கன்றதையும் நீ புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு தான் ஆகணுமே செல்லமே. உன் தேவைகளை எல்லாம் உனக்கு சரியான நேரத்தில் கொடுத்து உன்னை காப்பாத்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. நீ எந்த பயமும் இல்லாம ஏன் ஆசீர்வாதத்தோட வாழ்க்கையை ரசிச்சு மகிழ்ச்சியா வாழ தயாராகு. கோவப்படும் போது வார்த்தைகளை யோசிச்சு கவனமா நிதானமா பேசு. அது யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாதுன்றதுல நீ உறுதியாக இருக்கணும்.